தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே பிரசித்தி பெற்ற திருக்கருக்காவூர் கர்ப்பரட்சாம்பிகை முல்லைவனநாதர் சுவாமி திருக்கோவில் வெள்ளித்தேர் திருப்பணிக்கு ரூபாய் மூன்று கோடி மதிப்பீட்டில் நானூற்றி எட்டு கிலோ வெள்ளி கட்டிகளை தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு வழங்கினார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா பிரசித்தி பெற்ற திருக்கருக்காவூர் கர்ப்பரட்சாம்பிகை முல்லைவனநாதர் சுவாமி திருக்கோவில் வெள்ளித்தேர் திருப்பணிக்கு திருக்கோவில் இருப்பில் உள்ள ரூபாய் மூன்று கோடி மதிப்பில் நானூற்றி எட்டு கிலோ நூற்று நாற்பத்தி ஐந்து கிராம் வெள்ளி கட்டிகளை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு வழங்கினார். மேலும் தமிழக சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட திட்டத்தின்படி ரூபாய் தொன்னூற்றி ஏழு லட்சம் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட பக்தர்கள் தங்கும் விடுதியை தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு திறந்து வைத்தார். விழாவில் சென்னை இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் ஸ்ரீதர், தஞ்சாவூர் இணை ஆணையர் ஜோதிலட்சுமி, தஞ்சாவூர் துணை ஆணையர் சுரேஷ், திருவாரூர் உதவி ஆணையர் சொரிமுத்து, தஞ்சாவூர் உதவி ஆணையர் ஹம்சன் மற்றும் உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திருக்கோவில் செயல் அலுவலர் விக்னேஷ் செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தபோது, திருப்பாலைத்துறை பாலைவனநாதர் திருக்கோவிலுக்கு வரும் ஆண்டில் சொந்தமாக கண்ணாடி பல்லக்கு உருவாக்கப்பட்டு அதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும், ஆறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலை முருகன் கோவிலில் கொரோனா காலத்தில் மதிய நேரத்தில் கதவுகள் மூடப்படுவதை ஆய்வு மேற்கொண்டு நிரந்தரமாக திறப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்தார்.
ஏற்கனவே இருந்த திருத்தேர் என்பது பல ஆண்டு கணக்காக ஓடாமல் இருந்த இந்த திருத்தேரை வெள்ளி திருத்தேர் இந்த திருக்கோயிலுக்கு பக்தருடைய நேர்த்திக் கடனுக்காக உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு முதல் கட்டமாக பதினாலு லட்சம் ரூபாய் செலவில் மரத்தேர் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து புதிதாக வெள்ளித்தேர் உருவாக்குவதற்கு இந்த திருக்கோயிலுடைய வைப்பு நிதியிலே இருக்கின்ற நானூற்றி எட்டு கிலோ வெள்ளி இன்றைக்கு இந்த திருத்தேர் பணி தொடங்குவதற்கு எங்களுடைய அன்பிற்கினிய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்கள் முன்னிலையிலேயும் இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினரும் அமைச்சருமாகிய அருமையண்ணன் கோவிச்செழியன் அவர்கள், இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பிற்கினிய பெரியவர் கல்யாண சுந்தரம் அவர்கள் முன்னிலையிலேயும் இந்த பகுதியினுடைய சேர்மேன் அன்பிற்கினிய அருமை சகோதரர் சுரேஷ்குமார் அவர்களும், அதேபோல் இந்த பகுதியில் இருந்த மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்றைக்கு வெள்ளித்தேர் செய்கின்ற ஸ்தபதியிடம் வெள்ளிக்கட்டிகள் இன்றைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. சரியாக நூற்றி இருபது நாளுக்குள் நாட்களுக்குள் இந்த வெள்ளித்தேர் பணி முழுமையடைந்து வெள்ளோட்டத்திற்கு கொண்டு வரப்படும். ஏற்கனவே இந்த திருக்கோயில் சார்பிலே செய்யப்பட்டிருக்கின்ற இரண்டு தேர்கள் வருகின்ற பதினான்காம் தேதி வெள்ளோட்டத்திற்கு கொண்டு வரப்பட இருக்கின்றது. மொத்தத்தில் இந்த திருக்கோயிலுக்கு பக்தர்களின் நேர்த்திக்கடனுக்கும் திருவிழாக்கிற்கும் தேவைப்படுகின்ற மூன்று வெள்ளித்தேர்களும் முழுமையான அளவு இன்னொரு நூற்றி இருபது நாட்களுக்குள் இந்த பக்தர்களுடைய நேர்த்திக்கடனுக்கு அர்ப்பணிக்கப்படும். அதோடு இங்கே வருகின்ற சேவார்த்திகள் பல்வேறு அவர்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக வருகின்றவர்களுக்கு தங்கி செல்வதற்குண்டான வசதிகள் இல்லை என்று அறிந்து இரண்டாயிரம் ஆண்டு கடந்த ஆட்சி காலத்தில் சேவார்த்திகளுக்கு தங்கும் விடுதி கட்டப்படும் என்று அறிவித்திருந்தாலும் அவர்கள் ஆட்சி இருக்கின்ற பொழுதே அதற்கேற்ற எந்த விதமான முன்னெடுப்பு நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இந்த சேவார்த்திகள் கட்டும் மண்டபத்தை சுமார் தொண்ணூற்றி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் ஒன்பது அறைகள் கொண்ட இந்த சேவார்த்தி மண்டபம் உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படுகின்றது. தற்காலிகமாக வந்து தங்குகின்றவர்களுக்கு காட்டு தலையணை, பெட்ஷீட் போன்றவை வாடகை அடிப்படையில் ஏற்படுத்தி ஒரு மாதத்திற்குள்ளாக திருக்கோயிலின் சார்பிலேயே அந்த கட்டிலோடு சேர்ந்து மெத்தை படுப்பதற்குண்டான இரவு தங்குவதற்குண்டான வசதிகளும் ஏற்படுத்தி தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆட்சியில் தமிழக இந்து அறநிலைத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று தமிழகம் முழுவதும் இன்று அனைத்து கோயில்களும் சிறந்த முறையில் விழாக்கள் நடைபெற்று வருகிறது. பாபநாசம் திருப்பாலதுறை பாலைவனநாதர் கோயிலில் முதல் முதலாக கண்ணாடி பல்லாக்கு விழாவும் சிறப்பாக இந்த வருஷம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வரும் ஆண்டில் சொந்த கண்ணாடி பல்லாக்கு வாங்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்து தரும்படி அறநிலைத்துறை
நம்முடைய நிருபருடைய கோரிக்கை நிச்சயம் நிறைவேற்றி தரப்படும்.
அந்த மெயின் கேட்டை சாத்தினாங்க. இன்றைய வரைக்கும் மத்தியானத்தில் அதை தொடர்ந்து சாத்திட்டு இருக்காங்க.
நாளை தினம் பார்வையிடுகிறோம்.
அந்த கோயில் கதவை திறக்கிறதுக்கு.
அதையும் திறக்காத நம்முடைய நெல்லையப்பருடைய கிழக்கு வாசலை பார்த்தால் பதினெட்டு ஆண்டுகள் மூடியிருந்தது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பதினெட்டு ஆண்டுகளாக மூடப்பட்டிருந்த அந்த கிழக்கு வாசல் கதவுகள் திறக்கப்பட்டன. நம்முடைய அருள்மிகு காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதீஸ்வரர் கோயிலில் ஏகாம்பரநாதர் கோவிலில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகள் ஆயிரம் கால் மண்டபத்தினுடைய கதவுகள் மூடப்பட்டிருந்தன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் அந்த ஆயிரம் ஆண்டு ஆயிரம் கால் மண்டபங்களுடைய கதவுகள் திறக்கப்பட்டன. அருகிலே இருக்கின்ற சேலத்திலே வனபத்திரகாளியம்மன் திருக்கோயிலுடைய அதேபோல் வாசல் கதவு மூடப்பட்டிருந்தன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் அந்த கதவுகளும் திறக்கப்பட்டன. அந்த வகையில் நீங்கள் கோருகின்ற அந்த சாமிமலையுடைய நாளை ஆய்விலே அதையும் பார்வையிடுகிறோம். நிச்சயம் யாருக்கும் எந்த விதமான கீஞ்சிற்றும் அபாயம் இல்லை என்ற சூழல் இருக்கின்ற போது நிச்சயம் அந்த கதவுகளும் திறப்பதற்குண்டான வழிவகை.